துபாயில் அறுபத்தேழு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் மூவாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் அதிரடியாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். துபாய் மெரினாவில் உள்ள அறுபத்தேழு மாடிகளை கொண்ட மெரினா பினாக்கிள் கட்டிடத்தின் மேல்தளத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தை தொடர்ந்து அந்த கட்டிடத்தில் வசித்து வந்த ஆயிரக்கணக்கான குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இது குறித்து தெரிவிக்கையில், இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்ததாகவும் கட்டிடத்தின் மேல்தளங்களில் இருந்து அடர்த்தியான புகை வெளியேறியதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் ஊடகங்கள் மூலம் தெரிவித்துள்ளார்கள். அந்த கட்டிடத்தில் நாற்பத்தொன்பதாவது மாடியில் வசிக்கும் ஒருவர் கூறுகையில், புகை வாசனையால் நான் தூக்கத்திலிருந்து எழுந்தேன். என் வீட்டில் உள்ளவர்கள் என்னை அழைப்பதையும் கேட்டேன். நான் உடனே கட்டிடத்திற்கு கீழே விரைந்தோம் என்று கூறியுள்ளார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் துணை மருத்துவர்கள் உட்பட அவசரகால குழுவினர்கள் விரைவாக அந்த பகுதிக்கு சென்றுள்ளார்கள். தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீயை அணைக்க போராடியதாக மற்றொரு குடியிருப்பாளர் கூறியுள்ளார். நேரில் கண்ட சாட்சிகள் மற்றும் செய்தி ஊடகங்களால் பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள் இரவு பதினோரு மணியளவில் அருகில் உள்ள தளங்களுக்கு தீ பரவுவதை காட்டியுள்ளது. இதனையடுத்து அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணியளவில் துபாய் ஊடக அலுவலகமானது அனைத்து குடியிருப்பாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக கூறியுள்ளது. மேலும் அதிகாலை இரண்டு இருபத்தோரு மணியளவில் எழுநூற்றி அறுபத்தி நான்கு குடியிருப்புகளை சேர்ந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது குடியிருப்பாளர்கள் காயமில்லாமல் வெளியேற்றப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
Yeah.